வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க பாத்தீங்களா? அப்படி பிரிஞ்சு போனவங்களுடைய நினைவு சின்னம் அப்படின்னு தயவு செஞ்சு எதையுமே உங்க வாழ்க்கை முழுக்க வச்சுக்கிட்டு மனசுல போட்டு புதைச்சிக்கிட்டு அதையே சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா இங்க வழிகளை ஞாபகப்படுத்துற அந்த விஷயங்கள் எதையுமே தயவு செஞ்சு மனசுல வச்சிருக்காதீங்க. அதை தூக்கி தூர போடுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அடிக்கடி அதை நீங்க ருசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய கெடுதலா வந்து முடிஞ்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை தூரத்துல வச்சிருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தொலைச்சிட்டு போறதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் தொலைஞ்சிடாம பாத்துக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளையும் உங்களை விட்டுட்டு போனவங்களை மனசுக்குள்ள பூட்டி வச்சு அதையே நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. கடைசியில அதுவே உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மேல அன்பா இருக்கிற யாரையும் உங்க நலன் விரும்பிகள் யாரையும் தயவு செஞ்சு உதாசீனப்படுத்தாதீங்க. ஏன்னா புடிச்சவங்களுக்காக ரொம்ப சந்தோஷமா அவங்க இருக்கணுங்கிறதுக்காக தன்னை தானே கோமாளியா மாத்திக்க கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க தாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கதாநாயகன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ஹீரோ அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்காக யார் அவங்களையே மாத்திக்கிறாங்களோ அவங்க தாங்க உங்களுக்கான ஹீரோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே சோகத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்ச முகத்தோட வலம் வரக்கூடிய அந்த திறமை இருக்கு பாத்தீங்களா, அது அவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும். அதனால என்னைக்குமே உங்க மேல உண்மையான பாசம் வச்சிருக்கிறவங்கள உதாசீனப்படுத்திடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை அவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வருவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அப்படியே வந்தாலும் பழைய பாசம் அன்பு இருக்குமா அப்படின்னா நிச்சயமா அது கேள்விக்குறியாதாங்க இருக்கும். உங்களுடைய இதயத்துல உங்க இதயத்துல இருக்கிற எல்லா விஷயமே ஒரு பொக்கிஷம் மாதிரிங்க. யாரையும் யாரோட கையிலையும் போய் அதை ஒப்படைச்சிடாதீங்க. யார் கையிலையும் தேவையில்லாம உங்களுடைய இதயத்தை தூக்கி கொடுத்துறாதீங்க. ஏன்னா கடந்த கால காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். ஆல்ரெடி நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பட்டிருப்போம், நிறைய காயங்கள் பட்டிருப்போம். அதை எல்லாமே ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. கடந்த கால காயங்களை உங்களுக்கு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமேல் இந்த இதயத்தை ஜாக்கிரதையா பாதுகாத்து வச்சுக்கோங்க. கண்டவங்க கிட்டையும் அதை தூக்கி கொடுத்துட்டு கலங்கி போய் நிக்காதீங்க. கடைசியில உங்க மனசை நீங்களே ரணப்படுத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது புரியாத புதிர் மாதிரிங்க. இந்த வாழ்க்கையில சில பகுதிகள் சரிவர நமக்கு பொருத்தமே இல்லாம தான் இருக்கும். அதுக்காக வருத்தப்படாதீங்க.
உங்களுக்கான சரியான பகுதிகள் வேற எங்கேயோ இருக்கலாம். ஸோ அதனால நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில வந்து போகக்கூடிய எல்லா உறவுகளுமே உங்களுக்கு ஏற்றவாறு, உங்களுக்கு கரெக்டா பர்ஃபெக்டா பொருந்துற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி இருக்கணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. எல்லா உறவுகளுமே உங்களோடு ஒத்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இன்னையோட அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லா விரலுமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாதுங்க. ஸோ எல்லா உறவுகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ஸா தான் இருக்காங்க. அதனால அதெல்லாம் விட்டுருங்க. யாரும் உங்களுக்கு செட் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றீங்களா, அதுவே போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருங்க. முதல்ல அடுத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. மனசுல தோன்றது எல்லாத்தையும் பேசிடுவாங்க. உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்காம அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு காது கொடுத்தே கேட்காம பேசிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்க பேசுறதுக்கும் வாய்ப்பு கொடுங்க. அவங்க பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்காம அவசரத்துல நாம கொட்டிடுற அந்த வார்த்தைகள் தான் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு இங்க காரணமா இருக்கு. அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு முதல்ல யோசிங்க. இந்த இடத்துல இப்படி பேசலாமா அப்படின்னு யோசிச்சு பேசுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஏன்னா வார்த்தையை ஒரு தடவை நீங்க கொட்டிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதை அள்ள முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தோஷமா இருக்கும்போது நாம எப்படி சொல்றது, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது மாதிரி நினைச்சுக்குவோம். ஒரு சில இடத்துல வந்து போலியாவும் இருப்போம். இன்னொரு இடத்துல வந்து ஒரிஜினலாவே நம்ம சந்தோஷமா இருக்கிறது ஒரு விதம். ஸோ 2 டைப்ஸ் இருக்கும். ஒன்னே சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறது, இன்னொன்னு சந்தோஷமாவே இருக்கிறது. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நாம யாரு கூட இருக்கும்போது உண்மையாலுமே சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க உணர்றீங்களோ அவங்கள மட்டும் உங்க வாழ்க்கையில யாருக்காகவும் தயவு செஞ்சு விட்டு கொடுத்துறாதீங்க. அப்படி நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட்டு போறது அவங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களோட சந்தோஷமும் சேர்ந்து அவங்க கூட போயிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதயத்துல, உங்களுடைய இதயத்துல என்னைக்குமே உண்மையான அன்பை மட்டும் வச்சுக்கோங்க. அந்த உணர்வு பூர்வமான உண்மை தன்மைய உங்க இதயத்துல எப்போதுமே கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா யாருடைய இதயத்துல உண்மை பிரகாசிக்குதோ அவங்க தாங்க உண்மையிலேயே மனுஷன். மத்த எல்லாருமே மனுஷங்களை மாதிரி வேஷம் போடக்கூடிய, காட்சி அளிக்கக்கூடிய ஒரு கொடிய மிருகம் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில உயிர் இல்லாத அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பணம் தான் உயிருள்ள மனுஷங்களை உயிர் போற வரைக்கும் ஆட்டி வச்சுக்கிட்டே இருக்குதுங்க. பெரும்பாலான சொந்தங்களும் இதே மாதிரி தாங்க நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுதான் பாசத்தையும் காட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல இதுவும் உண்மையாதாங்க இருக்குது. இங்க கணவனுடைய அழகு இருக்கு பாத்தீங்களா? என்னைக்குமே கணவனுடைய அழகு அப்படிங்கிறது அவன் சம்பாதிக்கிற காசு பணத்திலயோ அவன் வாங்கி கொடுக்கிற அந்த பொருள்லையோ கிடையாதுங்க. அடுத்தவங்க முன்னால தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இருக்கு பாத்தீங்களா? அங்கதாங்க ஒரு ஆணினுடைய அந்த அழகு இருக்கு அப்படிங்கிறத நான் நம்புறேன். உண்மையாவே இதை நீங்களும் நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அழகான பெண் தான் தன்னுடைய வாழ்க்கையை அழகாக்குவா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் இருக்கான் பாத்தீங்களா? அவன் மிகப்பெரிய முட்டாளுங்க. அதே மாதிரி நம்ம அழகா இருந்துட்டா போதுங்க, ஒரு ஆணினுடைய அன்பை ஈஸியா பெற்றிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண் இருக்கா பாத்தீங்களா? அவ மிகப்பெரிய அடிமுட்டாள் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னைக்குமே உண்மையிலேயே அழகு அப்படிங்கிறது நம்ம முகத்துல கிடையாதுங்க. உண்மையான அன்புல தான் அந்த அழகான வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்க நிறைய பேர் வந்து, அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து நல்லா வேலைக்கு போய் சம்பாதிச்சா அவ நல்ல மாப்பிள்ளை, நல்லா அழகா இருந்தா அவங்க நல்ல பெண், இப்படிப்பட்ட மனநிலைமை தான் இன்னைக்கு நிறைய பேருடைய மத்தியில நிலவிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. ஏன்னா அழகு அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு இருக்குமா? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 40 வயசு வரைக்கும் இருக்குமா? அதுக்கு மேல எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருங்க. உண்மையான அன்பு இருந்தா மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நம்மளால அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. அன்பு அப்படிங்கிறது அழகு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாதுங்க. உண்மையான அன்பு அப்படிங்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.